இப்போ வந்து இந்த கள்ளக்குறிச்சி விஷ சாராயன்றதை பற்றி உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கிறது?
பொள்ளாச்சியே சாட்சி அப்படின்னா அப்ப இந்த கள்ளச்சாராயத்துக்கு சாட்சி யாருடைய?
பொள்ளாச்சியே சாட்சி.
களவாணி பயல்களை சாட்சியா? அப்போ
இல்லை, நடந்த சம்பவத்துக்கு முதலமைச்சர் அவர்களுக்கு என்ன பொறுப்பு இருக்குது? முதலமைச்சருக்கு தெரியாம தான் அந்த சம்பவம் நடந்திருக்குது.
ஆமா, அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் அதான் சொன்னாரு, அழகா சொல்றாரு.
கம்யூனிஸ்ட் கட்சி.
அவருக்கு இது தெரியவே வெக்கமா இல்ல? அப்போ மது தேவை அப்படின்னு சொன்னா இது போன்ற தீர்வுகள் இருக்குல்ல, இங்க வாங்க. சரி, இது எல்லாம் மது அப்படின்னு சொன்னா இந்த மதுவை நீங்க ஒழிக்கிறதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? 1971 இருந்து மறைந்த முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதியில தொடங்கி முத்துவேல் கருணாநிதி Stalin, முத்துவேல் கருணாநிதி Stalin Udhayanithi வரைக்கும் நீங்க எவ்வளவு நேரம் ஆக போகுது? நீங்க தானே சொன்னீங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தா முதல் கையெழுத்து மது விலக்கு தான் சொன்னீங்களா இல்லையா?
ம்
உங்க அண்ணனுக்கு ஜால்ரா போடுறது மாதிரி தானே சொன்னீங்க.
ம்
நீங்கள் சொன்ன பதிலையும் இடம்பெற செய்திருக்கணும். மாறாக என்ன செஞ்சீங்க?
ம்
அவர்கள் கோரிக்கையும் பதிவாகாது, நாங்கள் பதில் சொல்வதற்கு தயாரில்லை அதுவும் பதிவாகாது, இந்த நிகழ்ச்சி முழுக்க ஊடகங்கள்லையும் வெளியாகாது, இது எந்த ஒரு தொலைக்காட்சிகள்லையும் ஒளிபரப்பப்படாதுன்னா இது பாசிசமா?
ம் ம்
பாசிசம் இல்லாம வேற என்ன இசம்?
ம்
மோடிக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? நீங்க இந்த ஒவ்வொரு அடுப்புக்குமே ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்க கமிஷன் வாங்கிக்கிட்டு ஒவ்வொரு ஊரல் அந்த பேரலுக்கும் அங்கே ஒவ்வொரு ஊற வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஊரலுக்கும் நீங்க வந்து பேரம் பேசி நீங்க தாலி அறுக்கிறது எப்படின்றத பத்தி நீங்க 400 கோடி ரூபாயை கொடுத்து அவனை நீங்க பெய்டு கூலியா வச்சு அவன்கிட்ட புத்தி கேட்டுக்கிறதுக்கு நீங்க தமிழர்களுக்கு படிக்க வச்சீங்களாக்கும்?
ம்
சொந்த புத்தி கிடையாது. பிரசாந்த் கிஷோர் சொல்லி கொடுத்த ஸ்ட்ராட்டஜியும் நீங்க அப்ளை பண்ண தெரியல.
ம்
இப்ப நீங்க எங்கிட்ட ஆலோசனை கேட்குறீங்க, நடந்து முடிஞ்சு போச்சு, இப்ப நாங்க என்ன செய்யணும்? தயவு செய்து ரெண்டு கையெடுத்து கும்பிடுறோம், இடத்த காலி பண்ணுங்க. போட்டின்னு வந்துட்டான்ல, அவன் Stalin ஐயே போட்டி போடுறதுக்கு சாதாரண சுயேட்சை கூட வந்துட்டானே.
ம் ம்.
எனக்கு தெரிஞ்சு இந்த போட்டி, இந்த போர், இந்த போராட்டம் திமுகவுக்கும் நாம் தமிழருக்கு மட்டும்தான் இடையில தான் இருக்குது.
Raavanaa பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் Raavanaa நல விரும்பிகளுக்கு வணக்கம். தமிழர் தேசிய கிறிஸ்தவர் இயக்கத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஃபாதர் kithiyonchellamuthu அவர்கள் நம்ம சந்திக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஃபாதர்ன்றதோட அருட்பணியாளர் அப்படின்னு சொல்லலாம்.
எப்படி சொல்லிக்கலாம்?
ஆமாம், நல்லது. இப்போ முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை பற்றி பேசுவோம். குறிப்பாக வந்து இந்த கள்ளக்குறிச்சி விஷ சாராயன்றதை பற்றி உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கிறது? பெரும் துயரம் நடந்து முடிஞ்சு இருக்கிறது. இது அரசியலாக எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? அரசியல் அற்று இதுக்கு என்ன வழி இருக்குது? ரெண்டு கேள்வி.
அரசியல் இல்லாம இந்த உலகம் எதுவும் கிடையாது.
ம்
அதனால எல்லாமே அரசியல்ல தான் இருக்குது. அதனால இரண்டாவது கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாது, அது அபத்தமான கேள்வியா இருக்குது.
ம்
எல்லாமே அரசியல் இருக்கு.
ம்
இதே இந்த ஆளும் தரப்பு ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பதாக பொள்ளாச்சியில பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி அப்படின்னா, அப்ப இந்த கள்ளச்சாராயத்துக்கு
பொள்ளாச்சியே சாட்சி. ம்
சாட்சி யாருடைய? களவாணி பயல்களை சாட்சியா?
ம்
அப்படித்தானே இருக்குது. களவாணி பயல்களின் ஆட்சிக்கு கள்ளக்குறிச்சியே சாட்சின்னு எடுத்துக்கிறோமா?
ம் ஏன் அவ்வளோ கடுமையான வார்த்தையை சொல்லணும்? வேற மாற்று மொழி இருக்கு, மாற்று வார்த்தை இருக்குது.
நீங்க செய்வது எல்லாமே களவாணித்தனமா இல்லை?
ம் ம்
அப்படிலாம் இல்லை. திருடனை திருடன் சொல்றதுல உங்களுக்கு என்ன? விவிலியத்தும் அப்படித்தான் சொல்லுது.
ம்
உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும். சத்தியம் டிவியினுடைய தொலைக்காட்சியினுடைய முதல் வாசகமே அந்த செம்பொருள் அப்படித்தானே இருக்கு.
ம்
உள்ளதை உள்ளதுன்னு சொல்றதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
ம்
அது கடினமான வார்த்தையா இருக்கலாம். உண்மையை சொல்லும்போது எப்பயுமே கசக்கத்தானே செய்யும்.
ம்
களவாணி தனம் பண்றவங்கள களவாணின்னு சொல்ல அப்படித்தானே சொல்லணுமா?
ம்
புதுசா ஒன்றும் அவங்கள வந்து திருமுழுக்கு கொடுத்து அவர்களை வந்து அந்த கிறிஸ்டனிங் பண்ணி பவித்திரமா மாத்திர முடியாதுல்ல.
ம்
புனிதர்களாக புனித கருணாநிதி, புனித Stalin லாம் நம்ம மாற்ற முடியாதுல்ல.
ம் ம் ம்
நீங்க செய்வதெல்லாம் களவாணித்தனம் தானே.
ம் ம்
உண்மையிலேயே பொள்ளாச்சி போன்ற தீங்குகள் இந்த சமூகத்துல நடக்குது அப்படின்னு சொன்னா கள்ளக்குறிச்சியும் ஒரு தீங்கு தானே.
ம்
அப்ப மட்டும் உங்களுடைய வாய்கள்லாம் மூடிக்கொள்ளும் போது நீங்களும் களவாணித்தனம் தானே செய்யறீங்க. அப்போ
இல்லை, நடந்த சம்பவத்துக்கு முதலமைச்சர் அவர்களுக்கு என்ன பொறுப்பு இருக்குது? முதலமைச்சருக்கு தெரியாம தான் அந்த சம்பவம் நடந்திருக்குது.
ஆமா, அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் அதான் சொன்னாரு, அழகா சொல்றாரு.
கம்யூனிஸ்ட் கட்சி
அவருக்கு இது தெரியவே வெக்கமா இல்ல? எச் ராஜா அந்த மாதிரி வெக்கமா இல்ல அப்படின்ற மாதிரி. உண்மையிலே வெக்கப்படணும். ஒன்று, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் சொன்ன வார்த்தை உண்மை அப்படின்னு சொன்னா இன்னையில தும்பச்செடியில வந்து தூக்கு போட்டு சாகணும் இந்த இது போன்ற ஆட்சியாளர்கள்லாம். உங்களுக்கு தெரியாம எப்படிங்க நீங்க ஆட்சியாளரா இருக்க முடியும்? தெரியாதுன்னு சொல்றதுக்கு நீங்க ஒரு ஆட்சியாளரா? அதுக்காகத்தான் இங்க உட்கார்ந்து இருக்கிறோமா? உங்களுக்கு தெரியாம எப்படி நடக்கும் அதை சொல்லுங்க முதல்ல. சரி, தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஏன் நடவடிக்கை எடுக்கல? இந்த கேள்வி ரெண்டாவது கேள்வி.
நடவடிக்கை உடனடியாக எடுத்திருக்கு. ரொம்ப துரிதமாக எடுத்து மருத்துவமனையில் உயிர் காக்கிறதுக்கான எல்லா வேப்ப அதிரடியாக செய்து முடிச்சிருக்கிறாங்க. குற்றவாளிகள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. துரிதமான நடவடிக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட்டிருக்காங்க. நிறைய பேர் அடுக்கடுக்காக கைது செய்ய வந்துட்டு ஒன்று எங்கே தொய்வு இருக்குது? துரித அது குடிச்ச பிறகு குடிச்சதால வந்த வேணா ஒரு பக்கம் காப்பாற்றிக்கிட்டே இருக்கிறோம், ஒரு பக்கம் இறந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
67 பேர் செத்த உயிருக்கு பதில் சொல்லுங்க.
குடிச்ச சரக்கு அந்த மாதிரி சரக்கு மெத்தனால் விஷம் முழுக்க நடவடிக்கை எடுக்க போய் தான் மரணம் குறைந்து இருக்கிறது. இல்லைன்னா ஒன்று அதிகமாகி இருக்கும். அரசு தரப்புல பதில் இது.
இப்போ சாராயம் அப்படின்றது வந்து கிராமப்புறங்கள்ல ஒரு காலத்துல ஒன்றும் பணங்கள்லாம் இருக்கும், ஏதாவது தென்னங்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் மது வந்து தொடர்ச்சியா இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் நிறைய இயக்கங்கள்லாம் வந்து மது தேவை அப்படின்றதெல்லாம் போராடுறாங்க. அந்த மது இயற்கையின் வழியில இருக்கட்டும். மது தேவையா, போதை தேவையா, உன்னுடைய உடலுக்கு தேவையா, அது இயற்கையான வழியில இருக்கட்டும். அது சுய சார்பையும் உண்டாக்கும். அந்த அதனால ஆமா ஆமா ஆமா, உத்தரவாதம் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்குது.
உடலுக்கு தீங்கு இருக்காது, உயிருக்கு பாதுகாப்பானதாக இருக்கும்.
ரெண்டாவது, பனை போன்ற மரங்கள் வந்து நிலத்தடி நீரை வந்து அதை வந்து சஸ்டைன் பண்ணிக்கிடும், தற்காக்கும். அப்போ மரங்கள் வெட்டப்படுவது தடுக்கப்படும். இன்னும் புதிய புதிய மரங்கள் வளர்ப்பாங்க. இக்காலஜிக்கல் சிஸ்டம் வந்து பேலன்ஸ் ஆகும். இதை கோரிக்கை வைக்கிறோம்ல. அப்போ மது தேவை அப்படின்னு சொன்னா இது போன்ற தீர்வுகள் இருக்குல்ல, இங்க வாங்க. சரி, இது எல்லாம் மது அப்படின்னு சொன்னா இந்த மதுவை நீங்க ஒழிக்கிறதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? 1971 இருந்து மறைந்த முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதியில தொடங்கி முத்துவேல் கருணாநிதி Stalin, முத்துவேல் கருணாநிதி Stalin, Udhayanithi வரைக்கும் நீங்க தொடர்ச்சியாக நீங்க வாக்குறுதிகளை அள்ளி வீசிக்கிட்டே இருக்கிறீங்க. இன்ற வரைக்கும் நேற்றைய தினம் கூட 2 மணி நேரம் பத்திரிகையாளர்கள் காத்திருந்தாங்க திருமதி கனிமொழி கருணாநிதியை சந்திப்பதற்காக. ஒரு மீட்டிங் இருக்கு அப்படின்னா யார் கூட உங்களுக்கு மீட்டிங் இருக்குது? பதில் சொல்லிட்டு போங்க. கள்ளக்குறிச்சி குறித்து கேள்விகள் எழுப்புவதற்கு பொதுமக்களிடத்துல கொண்டு போவதற்கு பப்ளிக் பிளாட்ஃபார்ம்ல என்ன நடக்குன்றத
பதில் சொல்லணும் அப்படின்ற கட்டாயம் ஒன்றும் இல்லை. நீங்க கட்டாயப்படுத்துறதுக்கு நான் பதில் சொல்ல முடியாதுல்ல.
இது ஒரு மீட்டிங் தானே, இது ஒரு மீட்டிங் தானே. இதை நீங்க சொல்லிட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது?
ம்
நீங்க தானே சொன்னீங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தா முதல் கையெழுத்து மது விலக்கு தான் சொன்னீங்களா இல்லையா?
ம் ம்
உங்க அண்ணனுக்கு ஜால்ரா போடுறது மாதிரி தானே சொன்னீங்க. உங்க மருமகன் Udhayanithi க்கு ஜால்ரா போடுற மாதிரி தானே சொன்னீங்க. அப்போ முப்பொறி நூலாக வந்து என்னது அடுப்புக்கு வச்சது மாதிரி 3 கல்லு மாதிரி நல்ல நீங்க அறிக்கை விட்டுருக்கீங்கல்ல, பதில் சொல்லுங்க. குத்துக்கள் மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறீங்க, கேள்வி கேட்க வந்தா ஓடுறீங்க, மீட்டிங் இருக்கு மீட்டிங் இருக்குன்னு. இதுவும் ஒரு மீட்டிங் தானே. இந்த மீட்டிங்க்கு பதில் சொல்லிட்டு போறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? நீங்க நீங்க
இல்லை, ஏன் அவங்கள ஏன் அந்த இடத்துல சொல்லணும்? அது இல்லை பிரச்சனை. மீட்டிங்னா ஒரு அரசு நிர்வாகம் சம்மந்தப்பட்ட மீட்டிங் நிறைய இருக்கும்.
ஆமா, இது நான்காவது தூண் இல்ல, ஊடகம்ன்றது நான்காவது தூண் தானே.
ம்
நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? பத்திரிகையாளர்கள் நாங்க மதிக்கிறோம், கருத்து சுதந்திரத்தை நாங்க மதிக்கிறோம். மோடியை நீங்க காரி துப்புறீங்களா இல்லையா?
ம்
கருத்து சுதந்திரத்தை மதிக்காத நபர் மோடி அப்படின்னு அப்படின்னா நீங்க கருத்தை நீங்க பதிவு செஞ்சிருக்கலாம்ல.
ம்
நேற்றைய தினம் சட்ட அவையில எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியார் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, தன்னுடைய கட்சியை சார்ந்தவர்களாம் வச்சு கள்ளக்குறிச்சியில நடந்த படுபாதக செயலுக்கு கோரிக்கை மனுவா வைக்கிறாங்க.
ம்
தனிநபர் தீர்மானத்தை நிறைவேற்ற சொல்லி கூக்குரல். நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? ஒன்று, அவருடைய கூக்குரலுக்கு பதில் செவி சாய்த்து அவர்களுக்கு பதில் சொல்லி இருக்கணும். அவர்களுடைய கோரிக்கை என்ன என்பதை சட்ட அவை குறிப்புல இடம்பெற செய்திருக்கணும். நீங்கள் சொன்ன பதிலையும் இடம்பெற செய்திருக்கணும். மாறாக என்ன செஞ்சீங்க?
ம்
அவர்கள் கோரிக்கையும் பதிவாகாது, நாங்கள் பதில் சொல்வதற்கு தயாரில்லை அதுவும் பதிவாகாது, இந்த நிகழ்ச்சி முழுக்க ஊடகங்கள்லையும் வெளியாகாது.
ம் ம்
இது எந்த ஒரு தொலைக்காட்சிகள்லையும் ஒளிபரப்பப்படாதுன்னா இது பாசிசமா? பாசிசம் இல்லாம வேற என்ன இசம்?
ம்.
மோடிக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? இதுவா கருத்து சுதந்திரத்தை நீங்கள் பாதுகாக்கிற லட்சணம்? உண்மையிலேயே நீங்க சட்ட அவையில எங்களுடைய பிரதிநிதிகளை நாங்கள் அனுப்பி இருக்கிறோம்ல, ஏன் சட்ட என்னுடைய பிரதிநிதிகள் அங்கே கேள்வி கேட்கிறாங்க? அது தவறா இருக்கலாம், அல்லது மிகைப்படுத்ததா இருக்கலாம், அல்லது போலியா கூட இருக்கலாம். பதில் சொல்லுங்க, கோரிக்கைகளை பதிவு செய்யுங்க.
இல்லை, நீங்கள் வந்து இது ஒரு எதிர்பாராத ஒரு நெருக்கடி திடீர்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அசம்பாவிதம், இது சடனாக நடக்கிறது, திட்டமிட்டு எதுவும் நடக்கிறது இல்லை, பெரிய பேர் விபத்துன்னு கூட வச்சுக்கலாம். இதை வந்து அரசியலாக்குவது சரியா அப்படின்ற கேள்வி. நீங்கள் இதில் போய் இவ்வளவும் பேசிட்டு இருக்கிறப்ப அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கணும்.
இதே கேள்வியை தான் நான் அன்னைக்கு கேட்டோம். எடப்பாடி பழனிசாமி பொள்ளாச்சி போன்ற என்ன இதேதான் அப்படியே ரெப்ளிகா, அதனுடைய நகல் எடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி தான் அதிமுக. இவர்கள் அவர்களை குற்றம் சாட்டுவார்கள், அவர்கள் இவர்களை குற்றம் சாட்டுவார்கள். எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது நீங்கள் இந்த இது போன்ற
எடப்பாடி வந்து பழைய ராஜினாமா செய்யணும், வெக்கக்கேடு, அவங்களுக்கு பதிலே தெரியும்.
அப்படிலாம் கோரிக்கை வச்சீங்க. அவங்க என்ன சொன்னாங்க? இதை அரசியலாக்காதீங்க அப்படின்னு சொன்னான் அதிமுக காரர். நீங்க என்ன சொன்னீங்க அதுக்கு மாறாக பதில்? யோ, அரசியல் பண்ணாம எதிர்கட்சியா இருக்கக்கூடிய திமுக அவியலா பண்ணுவீங்கன்னு கேட்டீங்களா இல்லையா?
ம்.
அப்போ இது எதிர்பாராத அசம்பாவிதம், இது ஒரு ஆக்சிடென்ட் மேட்டர்னு பேசுறீங்க.
ம்.
பதில் சொல்லுங்க, என்ன நடக்குதுன்றத let the people know.
சரி சரி, இதுக்கு தீர்வா நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இந்த சம்பவத்துக்கு என்னவா நடந்திருக்கான்னு தீர்வு சொல்றீங்க?
இந்த சம்பவத்திற்கான தீர்வை என்கிட்ட கேட்டீங்கன்னா, நீங்க எதுக்கு சீட்ல உட்காந்துருக்கிறீங்க?
ம்.
அந்த சீட்டை என்கிட்ட கொடுத்துருங்க, நீங்க எந்திரிங்க முதல்ல.
ம். இல்லை, அரசு ஏதோ ஒன்று செய்திருக்கணும், செய்யணும்னு சொல்றீங்களா? என்னவா செய்யணுன்றீங்க?
ஒரு அரசனுடைய லட்சணம் என்ன?
ம். ம்.
சீர்தூக்கி பார்க்கணும். உங்களில் ஒருவன் நீங்க தான் சொல்றீங்க.
ம்.
யாராவது எழுதி கொடுத்தாங்களா? பிரசாந்த் கிஷோர்
ம்.
உங்களில் ஒருவன், உங்களில் ஒருவன் சொன்னீங்கல்ல, என் வீட்டுக்குள்ள நீங்க ஒருவரா இருந்தீங்கன்னு சொன்னா, என் குடும்பத்தில் நீங்க ஒரு ஒன் ஆஃப் the மெம்பரா இருக்குன்னு சொன்னா, என் பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன?
ம். ம். ம்.
என் பிரச்சனை தெரியாதுன்னு சொன்னா உங்களில் ஒருவன் என்று சொன்னது பொய்யானது தானே?
ம்.
அப்ப யாரோ ஒருத்தர் உங்களுக்கு துண்டு சீட்டுல எழுதி கொடுத்துருக்குறாங்க, எழுதி கொடுத்ததை நீங்க வாசித்துட்டீங்க.
ம்.
உண்மையிலேயே உங்களுடைய உள்ளத்தின் நிறைவிலிருந்து அந்த வார்த்தை வந்திருந்ததுன்னா உங்களில் ஒருவனாக இருந்திருப்பீங்க. என்ன நடக்குது கள்ளக்குறிச்சியில அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ என்ன ஆகுது? சம்பவம் எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு பின்னாடி சுமார் 800 பேருக்கு குறையாம அங்கே அங்கே தேடுதல் வேட்டையின் மூலமாக கைது செஞ்சிருக்கிறீங்க. அப்போ 800 இடத்துல நீங்க இந்த ஒவ்வொரு அடுப்புக்குமே ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்க கமிஷன் வாங்கிக்கிட்டு ஒவ்வொரு ஊரல் அந்த பேரலுக்கும் அங்கே ஒவ்வொரு ஊற வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஊரலுக்கும் நீங்க வந்து பேரம் பேசி நீங்க தாலி அறுக்கிறது எப்படின்றத பத்தி நீங்க எல்லாமே பேரம் பேசுற வேலையை நீங்க பார்கெனிங்க பண்ணி இருந்திருக்கிறீங்க.
இல்லை, இதெல்லாம் வந்து குற்றச்சாட்டு விமர்சனன்றது இருக்குது. இந்த அரசு இப்படி செய்திருக்கலாம், இனி வர காலத்தில் என்ன செய்யணும்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை சொல்ல வாங்க.
நீங்க முதல்ல தயவு செய்து எங்கள்கிட்ட தான் பொதுமக்கள்கிட்ட ஆலோசனை கேட்கிற இடத்துல நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா நீங்க ஆளுவதற்கு தகுதி கிடையாது உங்களுக்கு.
ம். ம். ம்.
ஏன் அப்படின்னு சொன்னா பயன் தூக்கணுங்க.
ம்.
உங்களால என்ன லாபம் இந்த சமூகத்திற்கு? எல்லாமே நீங்க வந்து உங்களுக்கு நீங்க தானே எங்கிட்ட சொல்றீங்க, தமிழர்களை நாங்க தான் படிக்க வச்சோம், நாங்க தான் அதை செஞ்சோம் இதை செஞ்சோம்னு சொல்றீங்கல்ல. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு பிரசாந்த் கிஷோர் 400 கோடி ரூபாய் பே பண்ணி நீங்க வந்து ஒரு பெய்டு கூலியை வச்சுக்கிறீங்க?
ம்.
அதுவும் எங்க வடநாட்டு நீங்க சொல்ற அந்த பார்ப்பன எதிர்ப்பு, சந்தி சிரிக்கிற பார்ப்பன எதிர்ப்பு 400 கோடி ரூபாயை கொடுத்து அவனை நீங்க பெய்டு கூலியா வச்சு அவன்கிட்ட புத்தி கேட்டுக்கிறீங்க.
ம்.
நீங்க தமிழர்களுக்கு படிக்க வச்சீங்களாக்கும்?
ம்.
சொந்த புத்தி கிடையாது. பிரசாந்த் கிஷோர் சொல்லி கொடுத்த ஸ்ட்ராட்டஜியும் நீங்க அப்ளை பண்ண தெரியல.
ம்.
இப்ப நீங்க எங்கிட்ட ஆலோசனை கேட்குறீங்க, நடந்து முடிஞ்சு போச்சு, இப்ப நாங்க என்ன செய்ய முடியும்? தயவு செய்து ரெண்டு கையெடுத்து கும்பிடுறோம், இடத்த காலி பண்ணுங்க, காத்து வரட்டும்.
சரி, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் எதுவுமே இல்லை, பெரிய போட்டி இல்லை, மும்முனை போட்டி தான். ஒன்று திமுக, அடுத்தது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி பாமக, அடுத்தது naam tamilar கட்சி. எப்படி பார்க்குறீங்க அந்த களத்தை?
மும்முனை மூன்று அமைப்புகள், இயக்கங்கள், கட்சிகள் போட்டி போடுறதுன்றதுல மாற்று கருத்து கிடையாது. அப்படி உண்மையிலே நம்ம பேசணும்னு சொன்னா எத்தனையோ சுயேட்சைகள்லாம் போட்டியிடுறாங்க.
இல்லை, பெரிய கட்சிகள்னு சொல்கிறப்ப.
இல்ல பெருசு சிறுசு இல்லை, நமக்கு என்ன எத்தனை முனை இருக்குது, போட்டின்னு வந்துட்டான்ல.
ம். ம். ம்.
அவன் Stalin ஐயே போட்டி போடுறதுக்கு சாதாரண சுயேட்சை கூட வந்துட்டானே.
ம்.
அதனால இது வந்து மும்முனை போட்டி கிடையாது.
ம்.
உண்மையான எதிரி யாரு அப்படின்னு. அப்போ ரெண்டு அணி தான் இருக்க போகுது.
ம்.
யாரு யாரை எதிர்த்து போராடுறாங்க? எனக்கு தெரிஞ்சு இந்த போட்டி, இந்த போர், இந்த போராட்டம் திமுகவுக்கும் நாம் தமிழருக்கு மட்டும்தான் இடையில தான் இருக்குது.
ம்.
ஏன்னா
அவ்வளோ பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி, பெரிய பலம் வாய்ந்த கூட்டணின்னு சொல்லக்கூடிய பாமக வேட்பாளர் இல்லைன்றீங்களா?
பாரதிய ஜனதா பாரதிய ஜனதான்னு பேசிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. பாரதிய ஜனதா தன்னுடைய ஆளையே நியமிச்சிருக்க வந்தானா ஏன் பாமகவை நினைச்சீங்க?
ம்.
சாதிக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க. நீங்கெல்லாம் சாதி ஒழிப்பு போராளிகள்.
ம்.
பாமகவை நீங்க முன்னிறுத்தும் போதே தெரியலையா நீங்க எல்லாம் சாதியை வச்சு
இல்லை, அவங்க சாதி ஒழிப்பு போராளின்னு பாஜக எப்பவும் சொல்லவே இல்லையே. களம் இப்போ யாருக்கு அங்கே இருக்குது? அதான் விஷயம். பெரிய அளவில் பலம் இருக்கிறது வந்து பாரதிய ஜனதா கட்சி, பாமக சாதி செல்வாக்குன்னு வெளிப்படையாக சொல்கிறாங்க. அங்கே திமுக பண செல்வாக்கு, அதிகார செல்வாக்கு, இது ரெண்டுமே இல்லாதது வந்து நம்பி இருக்கிறது, ஜனநாயகத்தை நம்பி களத்தில் இருக்கிற naam tamilar கட்சி. இது எப்படின்றது தான் கேள்வி இப்போ.
அதாவது ஜனநாயகம் அப்படின்றதுல வந்து ஐயா காமராஜருக்கு பின்னாடி மலையேறி போச்சு. இப்ப மீண்டும் அவருடைய பிள்ளைகள் வந்து Seeman போன்ற நபர்கள் மூலமாக அது மீண்டும் ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை ஒழுக்கிட்டு இருக்குது, வெல்ல முடியும் அப்படின்ற. ஏன்னா இதை பார்த்துட்டு தான் naam tamilar கட்சியினுடைய சீமானுடைய நகர்வை பார்த்து தான் போன வாரம் கூட செல்வ பெருந்தகை சொல்றாரு, எவ்வளவு நாளுக்கு தான் நாங்க சார்ந்து இருக்கிறது, எவ்வளவு நாட்களுக்கு தான் நாங்க ஒட்டுண்ணியா ஒட்டிக்கிட்டே இருக்கிறது. எப்பா இப்பயாவது பார்த்து இவ்வளவு
ஆனால் இல்லை, அதே கட்சி தரப்பு அவரே தான் சொல்கிறாரு, அடுத்து 25 ஆண்டுகளுக்கு திமுகவோடு தான் உறவும் கூட்டணின்னு சொல்லி பேசிட்டாரு.
கொஞ்சமாவது சீமானை பார்த்து இந்த ஒரு ரோசம் வந்து மேல வந்திருக்குன்றத பார்த்தா கொஞ்சம் பெருமையா இருக்குது. ஆனா 1900
இல்லை இல்லை.
கார்ட்டூனிஸ்ட் பாலாவின் கைவண்ணத்தில் உங்கள் கார்ட்டூன் வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் 9566147733 linesmediaworks@gmail.com.
25 வருஷம் திமுகவோட தான் கூட்டணின்றாங்க. அப்புறம் அங்க என்ன ரோசம் வந்துச்சு congress?
இப்ப என்னன்னா, இப்போ நம்ம ஜனநாயகத்தை ரீதியில அவர் தன்னுடைய கருத்துக்களை பிரதிபலிச்சுட்டாரு. எனக்கு தெரியும், பொதுவா வந்து congress ஐ பொறுத்த வரைக்கும் ஜனநாயகம் காப்போம்னு இவங்க வந்து இது பாரதிய ஜோடோ யாத்திரை, ஜனநாயகம் காப்போம், வெல்லும் ஜனநாயகம்லாம் மாநாடு போடுவாங்க, பாத யாத்திரை பிரச்சாரம்லாம் மேற்கொள்வாங்க. ஆனா ஒரு முடிவுண்டு எடுக்கும்போது இத்தாலியில் இருக்கக்கூடிய சோனியாவினுடைய மூளை செல்கள் தான் அங்க congress இனுடைய கட்சியினுடைய யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்றதை தீர்மானிக்கும். ஜனநாயகத்துக்கும் congress கட்சிக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க ஜனநாயகம் காப்போம்னு பேசுவீங்க, அம்மையாரோட சோனியாவுடைய மூளை செல்கள் தீர்மானிச்சு ஒரு கமாண்ட் போட்டு வச்சது, யோ அடங்கு அடங்கு, சீமான பார்த்தெல்லாம் நீ வந்து சுயமரியாதையோடலாம் ரோசம் மானத்தோட நீ எந்திரிக்காத, உட்காரு அப்படின்னு தட்டி வைக்கப்பட்ட பின்னாடி தான் அடுத்த 25 ஆண்டுகளுக்கு அடுத்த ஸ்டேட்மெண்ட் வருது, திமுகவோட தான் நாங்க அப்படின்னு. அப்போ இன்றைக்கு ஒரு தனித்த அரசியல் தளத்துல ரொம்ப செல்வாக்கோட கொள்கையை சொல்லி ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா நிக்கிற ஒரு மாற்று சக்தி அப்படின்னு பார்த்தா அது Seeman தான். பேர் இயக்கம்னு congress சொல்றோம், உண்மையிலே அது பேர் இயக்கம் கிடையாது, பேருக்கு ஒரு இயக்கம். ஏதாவது ஒரு போராட்டம் வேணும்னா நான் எடுத்து காட்டுற உதாரணத்துக்கு, ஏதாவது ஒரு ரயில் மறியல், ஏதாவது ஒரு போராட்டம்னா ஒரு 5 பேர் 6 பேரை தாண்டி நிற்க மாட்டாங்க. பேருக்கு ஒரு இயக்கம். congressன்றது ஒரு பேர் இயக்கம் கிடையாது, அது ஒரு கோஷ்டி. அது வந்து இந்த செல்வ பெருந்தகை போன்ற இந்த மண்ணின் மகன் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுவார் போல Seeman அப்படி சைடு ஓரக்கண்ணால பார்த்துட்டாரு நினைக்கிறேன். பரவாயில்லையே, நேத்து வந்தவைய அடிச்சு ஆடுறானாடா அப்படின்றோடனே டக்குன்னு வார்த்தைகளை விட்டுட்டாரு. அன்னை சோனியா வந்து உக்காரு அப்படின்னு அடிச்சு உட்கார வச்சுட்டாரு.
தனித்து
அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு ஸ்டேட்.
இல்லை, அந்த களமைப்பு எப்படி இருக்கும் அதை சொல்லுங்க. விக்கிரவாண்டி எப்படி இருக்கும்?
கடந்த வரலாற்றை நம்ம திருப்பி பார்க்கணும்னா, வரலாறு ஒரு பெரிய ஆசான், என்ன ஹிஸ்டரி டீச்சர்ஸ். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இது ஆளும் கட்சிக்கு சாதகமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் சில நேரங்கள் கோலியாத்துக்கள் தாவீதின் கைகளில் வீழ்ச்சி அடைந்ததெல்லாம் பார்க்கிறோம்ல.
கோலியாத்தினுடைய உயரம் சுமார் 7.8 அங்குலம் விவிலியத்தின் பதிவு செஞ்சிருக்குது. ஆனா சிறுவனான இடையன், சாதாரண என்னது கோனார் குடி குறிஞ்சி நில மைந்தன், ஆடு மேய்ச்சிக்கு இருந்தவன் தாவீது எவ்வளவு பெரிய ஜைஜாண்டிக்கான இருக்கக்கூடிய ஒரு அசுரனையே வீழ்த்தி இருக்கிறான்ல.
தாவீது
அதனால வரலாறு எப்பொழுதுமே புதுமை.
சில பாடங்களை நமக்கு முன்னாடி வச்சுட்டு தான் போயிருக்குன்றீங்க.
ஆமா, இயேசு கிறிஸ்து வந்து நிறைய இடங்கள்ல புதுமைகள் செஞ்சிருக்கிறாரு. அது மாதிரி இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலும் ஒரு விதமான புதுமைகளையும் அருஞ்செயல்களையும் நிகழ்த்தும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா ஒரு வினோதமான ஒரு போக்கு இங்க போய்கிட்டு இருக்குது. போதாக்குறைக்கு கள்ளக்குறிச்சி நல்லா ஊறுகா மாதிரி சேர்ந்துக்கிருச்சு. மக்களும் ரொம்ப நாளைக்கெல்லாம் வந்து அடிமைத்தனத்துல இருக்க மாட்டாங்க. முன்ன மாதிரிலாம் இல்லை. இப்போ அடி மரண அடி கொடுத்துருக்காங்களா, பாட்டில் நெக் அந்த ஒரு டிசிஷனை மோடிக்கு கொடுத்துருக்காங்களே, தனித்தெல்லாம் நீ வந்து முடிவெடுக்க முடியாது ராஜா, உட்கார உட்கார அடிச்சு உட்கார வச்சிருக்கிறாங்களா. அது மாதிரி திமுகவையும் அடிச்சு உட்கார வைக்கிறதுக்கு ஒரு ஏற்ற ஒரு வாய்ப்பு. இதை விக்கிரவாண்டி மக்கள் வந்து புரிந்து கொண்டா இந்த புதுமைக்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குது. அந்த புதுமையை நிகழ்த்துகிற மாயாஜால வித்தையை naam tamilar கட்சி தட்டிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
தொகுதி இருக்குன்றீங்க. நல்லது, பார்ப்போம். பைபிள்லேருந்து உதாரணம், வரலாற்றிலிருந்து உதாரணத்தை
புராணத்திலிருந்து சொல்லியிருக்கிறேன்.
சொல்லியிருக்கீங்க.
ம் ம் நன்றி.
பார்க்கலாம் எப்படி தீர்ப்பது. நன்றி, வணக்கம். வணக்கம்.
செம்மை ஆசான் மா செந்தமிழனுடன் இணைந்திருக்க யூடியூப் தளம் youtube.com/செம்மைமரபுப்பள்ளி, youtube.com/செம்மைக்கல்வி. மின்னஞ்சல் முகவரி semmaivanam@gmail.com. செம்மை நூல்கள் எல்லா செம்மை நிகழ்வுகளிலும் கிடைக்கும். புத்தகம் வாங்குவதற்கு செம்மை வெளியீட்டக வாட்ஸ்அப் எண் 9385538976.